வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். மகாபலிபுரத்தில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் நடைபெறப் போவது தேர்தல் அல்ல, போர்க்களம். பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் பங்கேற்கும் கூட்டணி நிச்சயம் மாபெரும் வெற்றி பெறும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் திரு என் டி சண்முகம் அவர்களின் உரை.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் சொல்ல வேண்டிய கருத்துக்கள்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் ஏற்கனவே சொன்ன கருத்து தான், அதை வலியுறுத்தி சொல்ல போகிறேன். இந்த பொறுப்பாளர்கள் பட்டியல் நம்ம போட்டோம், நாற்பத்தி ஏழு பேர் ஒரு ஒன்றியம் நகரம் பேர் இருக்குது. அதே போல் அந்த வார்டு உறுப்பினர்கள்லாம் போட்டுக்கிறோம், கவுன்சிலருக்காக போட்டிருக்கிறோம். கிளை அமைப்பு இன்னும் சில இடத்துல நமக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்குது, கொஞ்சம் வேகம் தேவை. அதே போல் பூத் கமிட்டி நம்ம கண்டிப்பாக சொல்லணும். சின்னவருடைய சொ சொன்ன அந்த வேலை திட்டம் தான் அதை அதை செஞ்சு முடிச்சோம்னா நம்ம, ஏன்னா போர்க்களத்துக்கு போகிறோம். இருபத்தாறு தேர்தல் ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் நாம் நிற்கணும்னா இந்த அவர் சொன்ன திட்டங்களை நாம் உடனே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்முடைய சின்னையா அவர்கள் நூறு நாளுடைய பயணம் வெற்றி பயணமாக முடிஞ்சது. என்னென்ன பகுதியில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யலை, என்ன திமுக ஆட்சி தவறிவிட்டது என்பதையெல்லாம் சுட்டி காட்டி இருக்கிறார்கள். அவருடைய பயணம் வெற்றியாக நடந்திருக்கிறது. அதே போன்று தேர்தலில் வந்து பெண்கள் உறுப்பினர் பெண்கள் வந்து வாக்காளர்கள் சரிசமமாக இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சௌமியா அன்புமணி அவர்கள் வரும் கூட்டங்களிலே நாம் அந்த நாம் எந்தெந்த கூட்ட தொகுதியிலே கூட்டணியில் வெற்றி பெற போ கேட்டு வாங்க போகிறோமோ அந்த தொகுதிகளை முன்னுரிமை கொடுத்து அவர்களை வரவழைத்து அந்தந்த பகுதியிலே பெண்களுக்கும் இதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தணும்னா வேற ஒன்றுமே தேவையில்லை. கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறோம். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தலைமையில் இருக்கிற கட்சி எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அது வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.